2024ஆம் ஆண்டு துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியணிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசதி நாகம்மா தாயை வணங்கி, என் பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜை வணங்கி, வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சர பலனுக்குள்ள வாங்க போகலாம். துலாம் ராசி நேயர்களே, ஓகேங்களா? நம்ம எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோச்சர பலன் நம்ம எப்படி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, இப்போ நம்ம எப்படி ஒரு மனிதன் பிறக்கும்போது ஒரு அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து, அந்த நேரத்தை வைத்து நம்ம எப்படி ஜன்னகால ஜாதகத்தை வச்சு நம்ம அமைச்சு பலனை பார்க்குறோமோ, அதுபோல தான் இந்த அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய அந்த நேரங்கள் காலங்கள் வைத்து தான் அந்த கோச்சாரத்தில் எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவம் எந்தெந்த ராசியில் எந்தெந்த சாரம் வாங்கி பயணிக்கிறாங்க, அது போக அது மூலியமாக உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகிறாங்கன்னு தான் அந்த பலனை சொல்ல போகிறோம். ஓகேங்களா? அண்டு மைனஸ் அண்ட் ப்ளஸ்ன்னு சொல்ல போகிறோம். Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னா துளாராசினர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் என்ன மாதிரி பலன் அவங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, உங்களுக்கு அதை குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டம் இருக்குமான்னு கேட்டால் இருக்கக்கூடிய கண்டிப்பாக வருங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கவனம் இல்லைனாக்கா வீண் அவமானம் அவப்பேர்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வருமானு கேட்டாக்கா வரக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்தால் கொஞ்சம் தப்பிச்சிருவோம். இல்லை நம்ம வந்து ஊர் விட்டு ஊர் தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கணும், நம்மளாம் உள்ளூரில் இல்லைங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெருசாக ஒரு பிரச்சனை வராதுங்க. ஓகேங்களா? அப்போ இதே வந்து கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு ஆயில் காப்பீடு, இன்சூரன்ஸ் இதெல்லாம் ஒரு தொழிலாக பண்ணிக்கிட்டு இதாக ஒரு வாழ்வாதாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆளுங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கெல்லாம் பெருசாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வரவேற்போடு இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்குங்க. ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பொருளாதாரம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதாவது அது உட்காந்துக்கிற ஸ்தானம் தன் சார் ஒன்பது அமர்ந்து வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் 12ஆம் இடத்தை மறைஞ்சு போனதால பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெளியூர் பயணத்தில் நம்ம வந்து பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அதான் வருமானத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட நம்ம தியாகம் பண்ணி நம்மளோட இதை பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதார ஈட்டத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர் வெளியூர் மாவட்டத்தெலாம் போகக்கூடிய அமைப்பு இருந்துனாக்கா என்னங்க இப்படியே சொல்கிறீங்க, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசி இப்படியே சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா இங்கே ரெண்டு கூடையவன் செவ்வாய் பகவான், அதை துலாம் ராசிக்காரங்க ரெண்டு கூடையவன் விருச்சிக செவ்வாய் தன் ஸ்தானத்துக்கு 8ல் போய் ராசி 9 அமர்றார். ஓகேங்களா? இன்னொரு குடும்பாதிபதி பார்த்து திரிகோணம் வாங்குறார். அந்த திரிகோணபதி பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். ஓகேங்களா? அப்போ அவருக்கு சாரம் கொடுத்த சந்திர பகவான் 3க்கு போயிட்டார். அவர் யார்? 10ஆம் அதிபதி. அப்போ என்ன சொல்லுதுங்க? அப்போ உன்னோட முயற்சி உன்னோட அமைப்புகள் எல்லாம் எங்கே இருக்கணுங்க? அப்போ உனக்கு வெளியூரில் தான் இருக்கணும். ஊர் விட்டு ஊர், ஏரியா விட்டு ஏரியா, நாடு விட்டு நாடு, இந்த தொழில் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அப்போ உள்ளூரில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்திக்கோ, தொடர்பு ஏற்படுத்திக்கோ. ஏற்படுத்திக்கிட்டுனாக்கா அந்த மாதிரி காரத்தில் இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் இங்கேருந்துட்டு வேலை செய்கிறது, அல்ல அங்கேருந்து ஆர்டர் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிறப்பு கொடுக்கும். அப்படி இல்லைங்க, என்ன எதுவும் பண்ண முடியாதுங்க இல்லை இல்லைங்கன்னா நீங்கள் ஒரு குடும்பத்தோடு ஒரு ட்ராவல் பண்ணுங்க. ஒரு தூரமாக ஒரு ஆன்மீக பயணம் போயிட்டு வாங்க, ஒரு கிரிவலம் போயிட்டு வாங்க.
ஓகேங்களா? ஒரு கும்பாபிஷேகம் இந்த மாதிரி போயிட்டு வாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு பௌர்ணமி காலங்களில் இந்த மாதிரி காலங்கள்லாம் ஒரு ஒரு கோயிலை சுற்றி வர்றது, ஒரு கிரிவலம் போடுறது, இந்த மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதே நல்ல ஒரு வெளியூர் போயிட்டு ஒரு நடைப்பயிற்சி பண்ண மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பரிகாரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்புறம் குடும்பத்தோடு பண்ணும்போது பார்த்திங்கன்னா வருமானங்களுக்கு உண்டான தடைகள் வராது, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம எடுத்து அந்த மாதிரி சிறப்பாக பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கூட்டாக தொழில் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டோம்னா, அந்த காலகட்டம் கேட்டோம்னாக்கா அந்த கூட்டு தொழில் அனைத்தும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் இதே பாயிண்ட் ஆஃப் தான் எல்லாமே இந்த மாதிரி வெளி அமைப்புகள் தான் இருக்குதே தவிர உள்ளூர் அமைப்பு இல்லை. அப்போ உள்ளூர் அமைப்பில் நம்ம அமையும்னாக்கா இது சொன்ன காரத்துவமாக தான் அதுக்கும். அப்போ திருமண காலங்கள் அந்த மாதிரி காலகட்டங்கள் எப்படிங்க எனக்கு இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா கூட அந்த அதாவது அந்த 7ஆம் பதிவு தன் சார்ந்து 9 இருக்கார், அவர் 12 மறைச்சிட்டார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் திருமணம் ஓகே, இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு நமக்கு கொடுக்குமான்னு கேட்டாக்கா சிறப்பாக இருக்குது, அருமையாக இருக்குது. மொதல் திருமணத்தை விட இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு நல்லா அமோகமாக இருக்குது, பாக்கியமாக இருக்குது. 3 ஜென்ம தொடர்புல இப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அது ஏற்கனவே கல்யாணம் ஆகி அதாவது வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. சிலர் பார்த்தீங்கன்னா மொத தாரமாக இருப்பாங்க, இவங்க இருப்பாங்க, ஆனால் இரண்டாவது தாரம் உடையவங்களும் அவங்க திருமணம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி காலங்கள், அந்த மாதிரி நேரங்கள், வாய்ப்புகள் நடக்குமான மாதங்களில் துலாம் ராசிக்காரங்களுக்கு நடக்கும். இது நல்லா புரிஞ்சுக்கிங்க. இவங்க யாரோ ஒருத்தர் இந்த துலாம் ராசிக்காரங்க ஆணா பெண்ணோ இவங்க மொதல் தாரமாக இருப்பாங்க, ஆனால் கட்டுறது ரெண்டாம் தாரமாக, இரண்டாம் தாரம் உடையவங்களை கட்டுவாங்க. அது மூலிமா சிறப்படைவாங்களா? சிறப்படைவாங்க, பாக்கியம் அடைவாங்க. ஓகேங்களா? அதான் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீகத்தில் செயல்பட்டு இருக்கிறவங்க, ஆன்மீக தொழிலாக பண்ணுறவங்க, ஆன்மீக டூரிஸ்ட்டாக இருக்கட்டும், ஒரு மூலிகை பொருளாக இருக்கட்டும், பெரிய கல்லூரி நடத்துகிறவங்களாக இருக்கட்டும், ஒரு பிஹெச்டி படித்தவங்களாக இருக்கட்டும், இல்லை பிஹெச்டி படித்து அது மூலியம் தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வெளிநாடு போக்குவரத்து உடையவங்களாக இருக்கட்டும், ஆனால் அந்த மாதிரி தொடர்புடையவங்களுக்கு தொழில் வளம் வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதெல்லாம் சிறப்பாக இருக்குமானா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா ஒரு மூத்த சகோதரிகளோட உறவுகள் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் அவங்க வந்து பார்த்து பெருசாக இருக்காதுங்க. அவங்க வந்து இந்த காலகட்டங்களில் அவங்கள வந்து பார்த்து வெளியூர் பயணம் போகக்கூடிய அமைப்பு இருக்கும். அவங்களுக்கு ஒரு சுபவேலை நடக்கக்கூடிய நிகழ்வு நடக்கும். அது நண்பர்கள் சர்க்கஸில் அதே மாதிரி நடக்கும். நண்பர்கள் மூலியம் வரக்கூடிய உறவுகளும் வரக்கூடிய அமைப்புகளும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நடக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அது மூலியம் நம்ம லாபம் பெற முடியுமானா இந்த காலகட்டங்களில் பெருசாக லாபங்கள் பெற முடியாது. இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு தாம்பத்திய சுகபோகம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா அது நல்லாவே இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குரு பார்க்குறாரு 12ஆம் இடத்தை, அப்புறம் 11 மணி அப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத திருமணம் பண்ணவங்களும் தாம்பத்தி நல்லாயிருக்கும், இரண்டாவது திருமணம் பண்ணவங்க தாம்பத்தி நல்லாயிருக்கும். அதே மாதிரி மூத்த சகோதரிகள் அவங்களோட எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பும் நல்லாயிருக்கும். அது வெளியூர் தொடர்பில் இருக்கிறதுனால இன்னும் சிறப்பாகவே இருக்கும். ஓகேங்களா? Right, okay.
அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்து கவனமாக எடுக்கணும். ஒரு அது எது என்ன சொல்கிறதுங்க, கவனமாக எடுத்தீங்கன்னா அந்த முயற்சிகள் வெற்றி பெறும். இல்லைன்னா முயற்சிகள் வந்து என்னங்க முயற்சி பண்ண முடியாது. நம்ம ஒரு இடத்துல முயற்சி பண்ணி தோல்ந்து போய் ஒரு மாதம் உட்காந்துக்குவோம். அப்போ இளைய சகோதர சகோதரிகள் அந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு பெருசாக ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு கேட்டாக்கா கொஞ்சம் கொஞ்சம் தட்டுப்படையாக தான் இருக்கும், பெருசாக சொல்கிற அளவுக்கு இருக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீடு வண்டி வாகனம் அமைப்பில் எப்படி இருக்குன்னா ஒரு நிலைப்பாடு கம்மியாக தான் இருக்கும். அந்த காலங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதுசாக வீடு வண்டி வாகனம் வாங்கணும் சரி, செகண்ட்ஸாக வாங்கினாலும் சரி, கொஞ்சம் பார்த்து கவனமாக வாங்கணும். இந்த தொழில் சார்ந்த பொருள் சேல்ஸ் பண்ணுறவங்க, அதை வீடு சம்மந்தப்பட்ட மண் சிமெண்ட்டு மணல் இதை விற்கிறவங்களும் சரி, அது வீட்டு உபயோகப் பொருள் விற்கிறவங்களும் சரி, கொஞ்சம் கடன் கொடுத்து வாங்குறதும் அதை வாங்கி சேல்ஸ் பண்ணுறதும் கொஞ்சம் வாங்குகிற டீலர்கிட்டையும் சரி, நீங்கள் கொடுக்குற கஸ்டமர் சைடுக்கு வாது உஷார சூதானமாக நீங்கள் அணுகிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதாவது வண்டி வாகனம் சொல்லக்கூடிய அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலகட்டம் கொஞ்சம் சூதனம் தேவை, நிதானம் தேவை. கொஞ்சம் பார்த்து அதை தொழில் ஆகப்பட்டவங்க பார்த்து கொஞ்சம் பார்த்து உஷார் சூதானமாக தான் நீடிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நம்மளோட உடல்நிலையை கொஞ்சம் பார்த்து கவனமாக வச்சுக்கணும். தாயார் உடல்நிலையை பார்த்து கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பூர்வீகத்தில் பார்த்திங்கன்னா பெருசாக நான் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னு கேட்டால் ஒரு நிலை தடுமாற்றத்தோடு தான் நம்மளுக்கு ஒரு பலன் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கிற காரியங்களும் அந்த தடைப்பட்டு அந்த காரியம் நடக்கும் இப்போ நம்ம சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஜோதிடம், மாந்திரிகம், கலைத்துறை, ஜோதிடத்துறை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் தொடர்பு, இந்த மாதிரி தொடர்பு அனைத்திலும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கொஞ்சம் நிலை தடுமாறி நம்மளுக்கு நல்லா ப்ளஸ்ஸை கொடுப்பாங்க. அப்போ காதல் திருமணம், காதல் பண்ணுற அனைவரும் பார்த்த காலகட்டங்களில் கொஞ்சம் சுணக்கணத்தை கொடுத்து நல்லது பண்ணுவாங்க. அந்த மாதிரி பாயிண்ட்டை கொடுப்பாங்க. அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இனோட்டு இனம். ஓகேங்களா? அப்போ ஒரு மலைப்பகுதி அடிவாரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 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 கிறிஸ்டின் கோயில், ஒரு முஸ்லீம் கோயில், ஒரு கீழ்ப்பட்ட ஜாதிக்காரங்க, ஒரு கூவம் குப்பம், இந்த மாதிரி அருகாமையில் இந்த மாதிரி பகுதியில் நம்ம சுவாசிக்கிறோம், இந்த மாதிரி கார்த்தத்துக்கு தகுந்தது ஏதாவது தொழில் பண்ணுறோம், அமைப்புகள் பண்ணுறோம், இந்த மாதிரி நபர்களுக்கு பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இல்லை நம்ம நபர்கள் நம்ம வேலைக்கு வச்சு நம்ம தொழில் பண்ணுறோம் அப்படின்னாக்கா பெருசாக பாதிப்பு வராது. இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் எவ்வளோ தான் கடை பிரச்சனை எவ்வளோ தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் பார்த்து கொஞ்சம் சூதானமாக தான் நம்ம நிதானமாக தான் நாம் வந்து ஹேண்டில் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரச்சனைக்காக இப்போ ஸ்டேஷனுக்கு போனோம்னா அந்த ஸ்டேஷனை ஒரு ரொம்ப இழுத்து ஒரு கோர்ட் வரைக்கும் போயிடும். அப்போ நம்ம பிரச்சனைக்கு கண்டு நம்ம வந்து பயப்பட வேண்டாம், கொஞ்சம் பொறுத்து போய் விட்டு கொடுத்து போயிட்டால் பிரச்சனை கிடையாது. அப்போ ஆட்களை போட்டு வேலை செய்கிறவங்களும் சரி, சர்வீஸை அதாவது ஆட்களையும் சர்வீஸாக பண்ணி கேட்ரிங்க, ஆட்களை அமைக்க கமிஷன் தொழில் பார்த்து வாழ்வாதாரம் பண்ணுறவங்களும் சரி, ஒரு மெடிக்கல் ஷாப்பு, ஒரு போலீஸ் ஸ்டேஷன், ஒரு வேலையில் இருக்கிறவங்க, ஒரு காவல் அதிகாரிகளும் சரி, இந்த மாதிரி தொடர்பு அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தபாலாக இருக்கட்டும், இந்த தொடர்பு அனைவரும் பார்த்தீங்கன்னா என்ன தேவைங்க, கொஞ்சம் கவனம் தேவை. இதை நான் வந்து பிறந்த ஊரில் கிடையாது, ஊர் விட்டு ஊர், மாவட்டமாக மாநிலம் விட்டு மாநிலம் போயிட்டேங்க, இப்படி தான் தொழில் பண்ணுறோம். இந்த மாதிரி தொழில் அது மெடிக்கலாக இருக்கட்டும், இந்த மாதிரி போலீஸ் தொடர்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ஆட்களை வந்து இந்த மாதிரி தான் நான் வெளியிருந்து எடுக்கிறேன், இங்கேருந்து வெளியே அனுப்புகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு இல்லை, ஒரு நன்மை கொடுக்கும். தீமை கொடுக்குதோ இல்லையோ, நன்மை கொடுக்குதோ இல்லையோ, பாதகம் இல்லாத போயிட்டுருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தருமகர்த்தா காரியகர்த்தா அறக்கட்டளை தொடர்பில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு நல்லபடி சிறப்பாக போயிட்டுருக்கும். அதே மாதிரி துலாம் ராசினர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்கள்லாம் அஷ்டம குருவாக நீங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. ஓகேங்களா? அப்போ அந்த அஷ்டம குருவாக பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் கொடுத்தல் வாங்குறதும் ஆளு பிரச்சனைகளும் நோய் நொடிக்கு பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்றதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. இதுதான் இந்த அஷ்டம குருவோட வேலை. ஓகேங்களா? அப்புறம் அவர் என்ன சாரத்தில் போகிறாரு? 2 கோடி 7 கோடி சாரத்தில் போகிறாரு. அப்போ இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு இந்த அஷ்டம குரு என்ன பண்ணுவார்னா திருமண வாழ்க்கையில் கையை வைப்பார், குடும்ப பொருளாதாரத்தை கை வைப்பாங்க. அப்போ களத்தில் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கை வைப்பாங்க. அப்போ கொடுத்தல் வாங்க தாய் மாமா உறவில், வளர்ப்பு தாய் உறவில், ஓகேங்களா, சிலை சகோதர உறவில், நம்ம முயற்சி சாணத்தில், ஓகேங்களா, நம்ம நோய்க்கு உண்டு மருந்தில், நோய்க்கு உண்டான ஒரு விழிப்புணர்வில், இது அனைத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஷ்டம குரு பார்த்தீங்கன்னாக்கா அதை தடை பண்ணி நம்மளுக்கு பிரச்சனை கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ எதிரிகளை வெல்லலாமா? அப்போ ராகு இருக்கார் 6ஆம் இடத்துல, அப்போ எதிரிகளை வெல்லலாம். அப்போ மற்ற இந்த காரத்துவம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தான் நம்ம செயல்பாடு இருக்குமான்னு கேட்டாங்க, இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ 10 கோடி 3ல் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சா 6 8 போயிட்டார், முயற்சி சார்ந்து போயிட்டார். அப்போ 10 தொழிலாக பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணி எஃபர்ட் போட்டால் தான் கிடைக்கும். அப்போ பட்ட படிப்பு அதே போல் தான். ஓகேங்களா? அப்போ ஒரு மாமியார் ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம ஒரு உதவி கேட்குறோம்னா அவங்க இந்த பாயிண்ட் அப்பில் தான் இருப்பாங்க, எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் வந்து உங்களுடைய அக்டோபர் மாதம் உண்டான துலாம் ராசி உண்டான ஒரு பலன். ஓகேங்களா? ரைட் நேயர்களே, உங்களுக்கு இந்த பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு மனதார நம்புகிறேன். இது போல் எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் நமக்கு யூடியூப் கீழே நம்ம சேனல் கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்த்து இப்போ தெரிஞ்சுக்கிங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம அணுகுங்க. அது மாதிரி பிரபஞ்சம் வழி விட்டு கரெக்டான ஆளாக இருந்தால் கரெக்டாக உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்து உங்களை வாழ உண்டான முயற்சி நம்ம எப்பவுமே இருப்போம். ஓகேங்களா? ரைட்டு. உங்களோட விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் S ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.